சாராள் அங்கீகரிச்சிட்டாங்க ஆகார. ஆனா ஆண்டவர் கடைசி வரைக்கும் பாருங்க, ஆண்டவர் அங்கீகரிக்கவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் அங்கீகரிக்கலைங்க. இப்ப சாராள் வந்து சொல்றா, புறம்ப தள்ளும். இப்ப இங்க ஆண்டவர் வந்து என்ன தெரியுமா சொல்றாரு? அடுத்து அடுத்து நம்ம வாசிச்சா ஆண்டவர் சொல்றாரு, இஸ்மவேலை குறிச்சு நீ துக்கப்படாத, நீ அவனை தள்ளிடுன்றார் ஆண்டவரும். இவன் ஜெபிக்கிறான், இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. ஆண்டவர் ஆசீர்வதிச்சாருங்க, ஆனா அங்கீகரிக்கலங்க இஸ்மவேலை. ஆண்டவர் என்ன பண்ணாருங்க? ஆசீர்வதிச்சார். சொன்னாரு, நான் உன் ஜெபத்தை கேட்டேன், இஸ்மவேலை நான் ஒரு ஜாதியாக்குவேன். ஆனா என்ன பண்ணலன்னா